ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நவம்பர் டுவெண்ட்டி ஒன் வெள்ளிக்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மேஷ ராசி எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய வழிகாட்டல், யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ், யூனிவர்ஸோட கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ரிஷபம் நைட் ஆஃப் ஷார்ட்ஸ், மிதுனம் ஹேங்டு மேன், கடகம் கிங் ஆஃப் பென்டகிள்ஸ், சிம்மம் டெத் கார்டு, கன்னி ஜட்ஜ்மெண்ட், துலாம் ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ், விருச்சிகம் the star, தனுசு நைன் ஆஃப் கப்ஸ், மகரம் தி எம்பரர், கும்பம் நைன் ஆஃப் வான்ஸ், மீனம் தி எம்ப்ரஸ். ஓகே, இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மேஷ ராசி எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்கள் மனசுக்கு பிடிக்காத விஷயங்கள்லேருந்து விலகி போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஓகேங்களா? அந்த ஃபீல் ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்றைக்கி. உங்களுக்கு சரியாக இல்லாத வேலை, இல்லை ரிலேஷன்ஷிப், இல்லை சுச்சுவேஷன், இதிலிருந்தெல்லாம் டிட்டாச் ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கான நேரம் தான் இது. நீங்கள் விட்டு போகிறதால தான் உங்களோட எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு விஷயத்தை விட்டு விலகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் நடக்கிறது உங்களுக்கு நன்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு முடிவெடுக்கிற ஆற்றல் வந்து அந்த ஸ்பீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்ன டிசிஷன் இருந்தாலும் ரொம்ப வேகமாக எடுப்பீங்க. ஒரு ஸ்ட்ராங் ஆக்ஷன்ஸ் இருக்கும் உங்ககிட்ட. ஓகே, என்ன தடை வந்தாலும் எதுக்கும் ஸ்டாப் ஆக மாட்டீங்க. ஓகே, வேலையாக இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து ஒரு டிசிஷன் எடுப்பீங்க, ஒரு முடிவுக்கு போவீங்க. அதே மாதிரி உங்களோட கம்யூனிகேஷன் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, அடுத்து மிதுன ராசி பார்த்தோன்னா தி ஹேங்டு மேன். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஓவராக எதுலேயுமே ரஷ் பண்ணாதீங்க.
ஒரு இடத்துல சிக்கி நிற்கிற மாதிரி இருக்கும், எதுலேயோ ஒன்றுத்தில் ஸ்ட்ரக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே பொறுமையாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிற ஒரு நாள் தான் இன்றைக்கி உங்களுக்கு. ஓகேவா? சில டிசிஷன்ஸ் வந்து டிலே ஆகும். சில விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, ஆனால் அது கிடைக்கிறதுக்கு அதை பற்றின விஷயங்கள் வரத்துக்கு ஒரு டிலே இருக்கும். ஆனாலும் அதோட அவுட்கம் வந்து நல்லதாக தான் இருக்கும். ஓகே, அதனால் வரி பண்ண வேண்டாம். அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? பிஸ்னஸில் நல்ல அதிர்ஷ்டத்தை பார்ப்பீங்க. மணி க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலியிலேருந்து நல்ல ஒரு சப்போர்ட் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, வேலை சம்மந்தமாக ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல அப்டேட் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மெச்சூர்டு எனர்ஜியை இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா டெத் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து பழைய சாப்டர்ஸ் க்ளோஸ் ஆகிற ஒரு நாள். ஓகேவா? ஒரு நியூ பிகினிங் இன்றைக்கி வரப்போகுது. ஒரு சடன் சேஞ்சஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அந்த சேஞ்சஸை எம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ரொம்ப பிரைட்டாக ஆகும். திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரும். ஓகேங்களா? அதனால் வர மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கோங்க, அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. லவ்வில் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப ஒரு கிளியர் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எல்லாத்துக்குமே இன்றைக்கி உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஓகே, பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்லேருந்து நிறைய லெசன்ஸ் இன்றைக்கி நீங்கள் கற்றுப்பீங்க. அதே மாதிரி லீகல் மேட்டரில் கூட உங்களுக்கு ஃபேவராக ஒரு நல்ல முடிவு வரும். ஓகே, அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மணி சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஃபீல் வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்கும். லவ்வில் வந்து ரொம்ப பொசசிவாக நடந்துப்பீங்க. ஓகே, உங்கள் பர்சன் மேலே ரொம்ப பொசசிவ் இருக்கும் இன்றைக்கி. மைண்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஃபினான்சஸ் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், பட் ஸ்டெடியாக இருக்கும். ஓகேவா? அதனால் எதையும் வரி பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் பொசசிவ்னஸ், அந்த எல்லாத்தையும் இழுத்து டைட்டாக ஹோல்ட் பண்ணுற அந்த ஹேபிட்டை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே நடக்க போகிறதுக்கான ஒரு எனர்ஜி. ஓகே, ஒரு ஹீலிங் கிடைக்கும், ஒரு ஹோப், ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஓகே, நெகட்டிவ் எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து முன்னாடி உங்கள் லைஃப்பில் நிற்கிற ஒரு நாள் இன்றைக்கி. ஓகேங்களா? யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபேவராக எல்லா விஷயங்களையும் பண்ணுறாங்க. அதுக்கான சைன் தான் இந்த ஸ்டார் கார்டு. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா நைன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் டே. ஓகே, விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் எல்லாமே நீங்கள் நினைக்கிறது எல்லாம் நடக்கும். நீங்கள் கேட்குறது எல்லாமே கிடைக்கும். ஓகே, ரொம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உண்மையான சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுவீங்க. லவ்வில் வந்து ஒரு நல்ல மொமெண்ட்ஸ், ஒரு குட் மொமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கான ஒரு லீடர்ஷிப் டே. ஓகேங்களா? உங்களை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு அத்தாரிட்டி, ரெஸ்பெக்ட், ஒரு டிசிஷன் பவர், இது எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, லவ்வில் வந்து உங்களோட வார்த்தைகள் தான் ஃபைனல். ஓகே, உங்கள் வார்த்தையை மீறி உங்கள் பர்சன் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா கும்பராசி, நைன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சில போராட்டங்கள் வந்து இன்னுமே வந்து கண்டினியூ ஆகிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனாலும் நீங்கள் கிவ் அப் பண்ண மாட்டீங்க. வெற்றி வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து பொறுமை தான் ரொம்ப முக்கியம். பேஷன்ஸ் தான் உங்களோட கீன்னு சொல்கிறாங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் காஷியஸ் மூடில் இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா மீனராசி, தி எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்காங்க. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு அபண்டன்ஸ், ஒரு பியூட்டி, லவ், க்ரியேட்டிவிட்டி, இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஏதாவது குட் நியூஸ் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வார்ம்த், அஃபெக்ஷன், இது எல்லாத்தையுமே அதிகமாக நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல மணி இன்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல க்ரோத் இருக்குது பிஸ்னஸில். ரொம்ப அட்ராக்டிவ் பர்சனாக இருப்பீங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல நாள். எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. மணி அட்ராக்ட் பண்ணுவீங்க, க்ரோத் அட்ராக்ட் பண்ணுவீங்க, ஒரு பாசிட்டிவ் வைப் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நாள்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ இதுதான் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள். ஓகே, இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.